கிடையாது, ஏதோ பண்ணிட்டு போனார், தவறு இல்லை. இப்பெல்லாம் எப்படின்னா பப்பாளி விதையை கூட போடுறது கிடையாது. அதே மாதிரி ஏதாவது தொழிற்சாலை தயாரித்து அந்த ஃப்ளேவர் ஆட் பண்ணி கொடுத்தா போதும், சாப்பிட்றது தயார் நம்ம. இப்போ அதுபடி சீனா அரிசி ஒன்று வந்திருக்கு, பிளாஸ்டிக் அரிசி. வர உங்களை எல்லாம் விரைவில் சந்திக்கும் அந்த அரிசி. சிகப்பரிசி தானே இப்பொழுது நமக்கு பிடிக்கும். சக்கரை வியாதி வந்தால் சிகப்பரிசி நல்லது. இப்போ சீனா அரிசின்னு ஒன்று வருது, சிகப்பு கலர்ல பிளாஸ்டிக்ல தயாரிக்கப்படுறது அரிசி. அது ஒரு பிடி அரிசி சாப்பிட்டா 6 பாலித்தீன் கவர் சாப்பிட்டதுக்கு சமம். வந்துவிட்டது. இன்னும் விரைவில் உங்களை சந்திக்கும். அது வெவ்வேறு வடிவங்களில் சந்திக்கும். அமேசான் காட்டில் மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒரு மூலிகை உங்களை சந்திக்கவில்லையா? அதுபோல இந்த அரிசி இது சந்திக்கும். மஞ்சள் ஆற்றங்கரையில் விளைந்த அரிசியிலிருந்து, சீன மன்னருடைய பரம்பரையிலிருந்துன்னு சொன்னா நம்ம போய் அடித்து பிடித்து கொண்டு போய் அதை வாங்குவோம். எனவே சமையலறையில் இருக்கக்கூடிய பிராண்டிங் பொருள்கள் அனைத்துமே, நான் ஒன்று பாக்கி இல்லாமல் சொல்கிறேன், ISI, ISO எந்த முத்திரை இருந்தாலும் அவை அனைத்துமே போலி என்பதை மறந்து விடாதீர்கள். அனைத்தையும் தூக்கி குப்பையில போடுங்க. மஞ்சள் வேண்டுமா? கடைக்கு போய் மஞ்சள் வாங்கி அரைக்கணும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் நல்ல சாப்பாடு போட வேண்டும் என்று உண்மையிலேயே நீங்கள் விரும்பினால் இதை செய்துதான் ஆக வேண்டும். உங்களுடைய சாப்பாட்டு உரிமையை சில கம்பெனிகளிடம் நீங்கள் ஒப்படைத்தால் விளைவுகளை அனுபவித்துதான் ஆக வேண்டும். நான் எதை சாப்பிடுவது, என் பிள்ளை எதை சாப்பிடுவது என்பதை நான் முடிவு செய்வேன் என்று ஒரு தகப்பனும் தாயும் முடிவு செய்ய வேண்டும். அதுதான் அவர்களுடைய முதல் கடமை. ஆனால் என் பிள்ளையும் நானும் எதை சாப்பிடுவது என்பதை ஒரு கம்பெனி முடிவு செய்யும். அன்னபூர்ணா கம்பெனி முடிவு செய்வாங்க. இது டாடா கம்பெனியோட பொறுப்பு. அரிசி இது இந்த மைசூர் பொன்னி கம்பெனியோட பொறுப்பு. உன்னுடைய பொறுப்பு என்ன? காசு சம்பாதிக்கிறது தான். காசு சம்பாதித்து இவர்களிடம் ஏமாறுவது, அதையெல்லாம் வாங்கிட்டு வந்து ஊட்டி விடுவது, இதுதான் என்னுடைய பொறுப்பு என்று இருந்தால் இப்படியே இருக்கட்டும் சமையலறைகள். ஆனால் எனக்கு நல்ல உணவு வேண்டும், என் குடும்பத்திற்கு நல்ல உணவு வேண்டும் என்று நினைத்தால் மிளகாயை வாங்கி நீங்கள் அரைக்க வேண்டும், மல்லி வாங்கி அரைக்க வேண்டும், மல்லித்தூள் வாங்கி மஞ்சத்தூள் மஞ்சள் கிழங்கு வாங்கி காய போட்டு அரைக்க வேண்டும். இதெல்லாம் தான் செய்ய வேண்டும். இதெல்லாம் தான் செய்து உங்களை வளர்த்தார்கள். இந்த காலத்து பெற்றோர்களை உங்களுடைய பெற்றோர்கள் எப்படி வளர்த்தார்கள்? கம்பெனி பாக்கெட் வாங்கி வளர்த்தார்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் இத்தனை ஆண்டுகள்லாம் உயிரோடு இருக்க வாய்ப்பே கிடையாது. எப்பொழுதோ போய் சேர்ந்திருக்கணும். அந்த அன்பு இருந்தால் போதும், ஆராய்ச்சி பண்ண வேண்டாம். ஒரு அன்பு குழந்தைகள் மீது, நம்ம உடம்பு மேல நமக்கு ஒரு அன்பு இருந்தால் நல்ல உணவு வேண்டும் என்கின்ற எண்ணம் வரும். கம்பெனிகளை நம்பாதீர்கள். எந்த கம்பெனி தொலைக்காட்சியில் ஒரு விளம்பரம் வந்தால் முதலில் நீங்கள் எடுக்க வேண்டிய முடிவு, இந்த பொருளை வாங்கக்கூடாது. நல்ல வேளை விளம்பரத்தில் போட்டான், இனிமேல் நான் இதை வாங்க மாட்டேன். இது தெரியாம போய் கடையில் வாங்கிட்டா அனைத்தும் போலி. உங்களுக்கான உணவு தொழிற்சாலைகளில் தயாரிக்கப்படுவதல்ல, உங்களுக்கான உணவு இங்கே படைக்கப்படுவது. மறந்து விடாதீர்கள். உணவு படைக்கப்படுவது, அது தொழிற்சாலையில் தயாரிக்கப்படுவதல்ல, அது அறிவை கொண்டு தயாரிக்கப்பட்டதல்ல உணவு, அது படைப்பின் அன்பை கொண்டு படைக்கப்பட்டது. ஒரு எறும்பு தனக்கான உணவு எது என்று தெரிந்து வைத்திருக்கிறது, அது குழம்புவதில்லை. ஒரு நாய்க்கு தெரிகிறது, ஒரு பூனைக்கு தெரிகிறது தனக்கான உணவு எது என்று. இங்கே நாம் நினைத்துக் கொண்டிருக்க ஏதோ விவசாய மனிதர்களுக்கு மட்டும்தான் தெரியும் என்று, அதெல்லாம் பொய். ஒரு உழவார எறும்பு என்று ஒரு எறும்பு இருக்கிறது, நீங்கள் போய் இணையதளத்தில் தேடி பாருங்கள். ஒரு எறும்பு பூமிக்கடியிலே தன்னுடைய நகரத்தில் எறும்புகள் எல்லாம் கூட்டாக சேர்ந்து நிலத்தை உழுகின்றன. நிலத்தை உழுது எரு போட்டு காட்டுக்கு வந்து சிறு நெல் வகை ஒன்றை எடுத்து, விதை நெல்லை எடுத்துக்கொண்டு போய் நெல்லை விதைத்து களை வெட்டி அறுவடை செய்கிறது ஒரு எறும்பு. ஒரு எறும்பு விவசாயம் செய்யும், விவசாயம் செய்கிறது. எல்லா உயிரினங்களுக்குமே அறிவு இருக்கிறது, எல்லா உயிரினங்களுக்குமே பகுத்தறிவு இருக்கிறது. பகுத்தறிவு இல்லாத உயிரினம் என்று ஒன்று இந்த படைப்பில் கிடையவே கிடையாது. ஒரு செல் உயிரியான அமீபாவுக்கும் பகுத்தறிவு உண்டு. தன் மீது மோதக்கூடிய எல்லா உணவுப் பொருள்களையும் அது சாப்பிடாது. தனக்கு எது உணவோ அதை மட்டும்தான் சாப்பிடும். எல்லா உயிர்களுக்குமே பகுத்தறிவு உண்டு. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பூனைக்கு அழுகி போன ஒரு இறைச்சி துண்டை போட்டால் அதை சாப்பிடுகிறதா என்ன? சாப்பிடாது. சூடாக இருந்தால் பாலில் வாய் வைக்கிறதா என்ன? வைக்காது. என்ன பகுத்தறிவு இல்லையா? அதான் பகுத்தறிவு. எது தேவை எது தேவையில்லை என்று பகுத்தாய்ந்து முடிவெடுத்தால் எல்லா உயிரினங்களும் வாழ்கின்றன. எல்லா உயிரினங்களுக்கும் பகுத்தறிவு இருக்கிறது. மனிதர்களுக்கு மட்டும்தான் பகுத்தறிவு இருக்கிறது என்று உங்கள் மீது திணிக்கப்பட்டது மாபெரும் பொய், மாபெரும் சதி. இந்த திமிரை உங்கள் மீது செலுத்தி தான் நம்மை ஏமாற்றினார்கள். இந்த திமிர் நம் மீது செலுத்தப்பட்டது. உனக்குத்தான் பகுத்தறிவு இருக்கிறது, உனக்கு எல்லாம் தெரியும் என்றால் என்ன அர்த்தம்? நான் ஏமாற்றுவோம், நீ ஏமாந்து கொண்டே இரு, நான் உன்னை பாராட்டி கொண்டே இருப்பேன். நீ சிரித்துக் கொண்டே இருக்க வேண்டும், நான் உன்னை பாராட்டி கொண்டே. ஐயோ, எவ்வளவு பெரிய பகுத்தறிவாதி நீ. ஆனால் எல்லா உயிர்களும் பகுத்தறிவோடு வாழ்கின்றன. எல்லா உயிர்களுமே நல்ல உணவை உண்டு வாழ்கின்றன, நல்ல காற்றுடன் வாழ்கின்றன, நல்ல நீருடன் வாழ்கின்றன. மனிதர்களுக்கு மட்டும் பகுத்தறிவு இருக்கிறது என்பது எவ்வளவு பெரிய பொய்யோ, அதுபோல பிற உயிரினங்களுக்கு தமக்கான உணவை உற்பத்தி செய்து கொள்ள முடியாது என்று சொல்லப்படுவதும் பொய். எல்லா உயிரினங்களுமே உற்பத்தியில் ஈடுபடும். எல்லா உயிரினங்களுமே. ஒரு எறும்பு கூட்டம் தமக்காக ஒரு மாடு வளர்க்கிறது. இதை சொன்னால் உங்களுக்கு எவ்வளவு பெரிய அதிர்ச்சியாக இருக்கும். நீங்கள் எறும்புகளை பற்றி படிக்க வேண்டும். விவசாயத்திலே ஒரு பூச்சி வகை இருக்கிறது, இலைப்பேன் என்று சொல்வார்கள். அந்த இலைப்பேன் எறும்புகளோடு சேர்ந்து வாழக்கூடியது. அதற்கு அந்த இலைப்பேனுக்கு மடி உண்டு, பால் சுரக்கும் மடி உண்டு. இந்த இலைப்பேன் எல்லாம் என்ன செய்கிறது என்றால், எறும்புகளோட நகரத்தில் வாழ்ந்து கொண்டு எறும்பு குஞ்சுகளுக்கு தன்னுடைய மடியில் பால் ஊட்டுகிறது.
இலைப்பேன்கள் மடியிலிருந்து எறும்பு குஞ்சுகள் பால் குடிக்கின்றன. எறும்புகள் எல்லாம் வேட்டைக்காக அல்லது வேறு வேலைக்காக கிளம்பும் பொழுது இதற்கு கைமாறாக இந்த எறும்புகள் எல்லாம் இந்த இலைப்பேனுக்கான உணவை இவை கொண்டு வந்து கொடுக்கின்றன. இதுதானே உற்பத்தி. என்ன தெரியாது எறும்புக்கு? எல்லாம் தெரியும். குளவிக்கு என்ன தெரியாது? நாம் என்னமோ அதிகம் நம்ம தான் பட்டாடைகளை நாம் தான் நெய்கிறோம் என்கிறோம். முதல் முதலில் இந்த பூமியில் பட்டு நெசவு செய்தது குளவி, மறந்து விடாதீர்கள். அது இப்பொழுதும் பட்டு நெசவு செய்கிறது. பட்டுப்பூச்சி எடுக்கிறது, அதை தூக்கிட்டு வந்து கூட்டில் போடுகிறது, அதிலிருந்து பட்டு நூல் எடுக்கிறது. குளவிகள் பட்டு நூல் நூற்கின்றன. அவற்றுக்கு நெசவு செய்ய தெரியும். எல்லா உயிரினங்களுக்கும் எல்லாம் தெரியும். நமக்கு தான் தெரியும் என்று ஆட வேண்டாம். ஆனால் அவையெல்லாம் ஏன் நிம்மதியாக வாழ்கின்றன என்றால் அவையெல்லாம் அடிபணிந்து வாழ்கின்றன. எதற்கு அடிபணிந்து வாழ்கின்றன? இந்த இயற்கையின் விதிகளுக்கு, இந்த பிரபஞ்சத்தின் விதிகளுக்கு, இந்த படைப்பின் விதிகளுக்கு அவை கட்டுப்பட்டு வாழ்கின்றன. அதனால் அவை நிம்மதியாக வாழ்கின்றன. ஆனால் மனிதர்கள் தமக்கு மட்டும்தான் பகுத்தறிவு உண்டு என்று ஆடத் தொடங்கினார்கள். வெறும் 200 ஆண்டுகளில் இவ்வளவு பெரிய அழிவு. எனவே நாம் பிற உயிர்களைப் போல் அடிபணிந்து இந்த பிரபஞ்சத்தின் விதிகளுக்கு, இந்த படைப்பின் விதிகளுக்கு அடிபணிந்து வாழ வேண்டும். அப்படித்தான் வாழ வேண்டும். இதற்கு வேறு மாற்று கிடையாது. இல்லை நான் அடிபணியாமல் வாழ்வேன் என்றால் வாழ்ந்துவிட்டு போகட்டும், அந்த வாய்ப்பும் அவர்களுக்கு வழங்கப்படும். ஆனால் முட்டாள்கள் என்னை போன்றவர்கள், நம்மாழ்வார் ஐயா போன்றவர்கள், நாங்கள் அடிபணிந்து வாழ பழகப்பட்டவர்கள். எதற்கு அடிபணிவோம்? இந்த பிரபஞ்சத்தின் விதிகளுக்கு அடிபணிவோம், படைப்பின் விதிகளுக்கு அடிபணிவோம். அந்த விதிகளை பற்றி நாங்கள் சமூகத்தில் பேசுவோம். இந்த விதிகளுக்கு எதிராக எவராவது பேசினால் அவர்களுக்கு நாங்கள் அடிபணிய மாட்டோம். அவர்களை எதிர்ப்போம், அழிப்போம். இதுதான் எங்களுடைய கடமை. இந்த கடமையில் நீங்கள் சேர வேண்டும். சமூகத்தை பாதுகாப்பதற்கு சேர வேண்டாம், உங்களை பாதுகாப்பதற்கு நீங்கள் சேர வேண்டும். உங்களை காத்துக் கொள்வதற்கு, உங்களுடைய பிள்ளைகளை காத்துக் கொள்வதற்கு நீங்கள் இந்த படைப்பின் விதிகளுக்கு கட்டுப்பட வேண்டும். அறிவின் மீதான மயக்கத்திலிருந்து விடுபட வேண்டும் என்று உங்களை அழைத்து முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.